இவருக்கும் வணக்கம் மகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சூரிய பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரி முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது உச்ச ராசியான மேச ராசியை விட்டு விலகிய சூரியன் முயற்சியாகி சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைய இருக்கிறாரு குரு மற்றும் சூரியனுடைய இணைவு மகர ராசினியர்களுக்கு ஜாக்பாட் யோகத்தை வாரி வழங்க இருக்குதுங்க இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கரனும் புதனும் ரிஷபத்தில் குரு பகவானும் சூரியனும் தனி கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரியன் மற்றும் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜாதகம் கொண்டு எதிர்காலத்தை கணிக்கின்ற ஜோதிட கலை என்பது ஒரு ஆச்சரியமான அதே நேரம் மிகவும் அல் ஆழமான ஒரு கலையாகும் பல வகையான ஜாதகங்களை கணிக்கின்ற போது ஜாதகத்தில் ஏற்படுகின்ற கிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்து பல வகையான பலன்கள் ஏற்படுவதை அனுபவத்தில் தெரிந்து கொள்வோம் அந்த வகையில ஒரு ஜாதகத்தில் நவ கிரகங்கள்ல முதன்மை கிரகமான சூரியனும் முழுமையான சுப கிரகமான குரு கிரகமும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் ஒரு மனிதனின் தந்தை எலும்பு மற்றும் பற்களின் வலிமை உடற்பலம் நோயின்மை ஆகியவற்றுக்கு காரகராக சூரிய பகவான் இருக்கிறாரு நற்சிந்தனை ஆன்மீகத்தில் ஈடுபாடு மகான்கள் சித்தர்கள் மீது மரியாதை தெய்வீக பணிகளில் விருப்பம் ஆகியவற்றிற்கு குருபகவான் குரு பகவான் சூரியனும் குரு பகவானும் இணைந்திருப்பது பல சிறப்பான பலன்களை தரவல்லது ஒரு நபர்னுடைய ஜாதகத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்து எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த வீடு சூரியன் மற்றும் குரு கிரகங்களுக்கு நீச்ச வீடுகளாக இல்லாமல் சமம் எனப்படும் நட்பு வீடுகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் உயரிய கல்வியை கற்றவராக இருப்பார் அறிவியல் மற்றும் ஆன்மீக கோட்பாடுகள் இரண்டையும் நன்கு கற்றறிந்து பெற்றவராகவும் பெற்றாகவும் இருக்கூடும் நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளின் தலைமை அதிகாரிகள் ஆக இருக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு சிலர் அரசாங்கத்தில் நிதியமைச்சர் பதவியை வகிக்கக்கூடும் சிலர் கல்லூரிகளில் பேராசிரியர்களாகவும் பணிபுரிவார்கள் சூரியன் குரு இரண்டும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கும் ஜாதகத்தார்களில் சிலருக்கு தங்க நகைகள் சார்ந்த தொழில் வியாபாரிகளில் ஈடுபட்டிருக்கும் குடும்பங்களில் இருந்து வாழ்க்கை துணை அமைய பெறுவார்கள் இரட்டை குழந்தைகள் பிறக்கின்ற இத்தகைய ஜாதகத்தார்களுக்கு அதிகம் உண்டு ஆன்மீக ஈடுபாடு அதிகம் உள்ளதால் ஒரு சிலர் மக்களுக்கு நன்னெறிகளை காட்டக்கூடிய ஆன்மீக குருவாகவும் மகான்களாகவும் உயர்வார்கள் சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது அதன் சக்தியால்தான் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகின்றன அத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள் சூரியன் சிவபெருமானின் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றார் சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளிலும் செல்வார் அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் போட்டிய தேரில் வளம் வருகிறார் அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் போட்டிய தேரை ஓட்டுபவரனுடைய பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் சூரியனுடைய ரதம் பொன்மயமானது அந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு மூன்று நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு து குறிக்கின்றன சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்ராண்யம் தட்சியான்யத்தை குறிக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்று காலங்களை உண்டாக்குகிறார் அதே போல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின் படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார் திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு அருள் மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும் அல்லது குருவினுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தரும் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய மிக அவசியமாகும் குருவினுடைய பார்வை இருந்தாலும் வர முடியும் என்பது இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு இந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையும் சொல்லப்படுவதுண்டு குருவான தெய்வீக தன்மைகள் சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றார் குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தார் அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு அனைத்தும் தெரியும் தானே அனைத்தையும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுகிறது சந்திரனின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார் இதனால் சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையின் ஜாதகத்தை கணித்து சொல்லும் கூறினார் சந்திரனும் அந்த குழந்தையின் ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார் அந்த குழந்தை ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை விடும் என்பதையும் கணித்து சொன்னார் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதமிருந்தது அந்த சமயத்தில் சந்திரனை அழைத்து கொண்டு வான வீதியில் உலா சென்றார் குரு அந்த குழந்தைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படுத்திருந்த தொட்டிலில் சங்கிலியின் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குருபகவானை பார்த்து சிரித்தார் சந்திரன் ஆனால் குருபகவான் அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார் தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது இதனால் தொட்டில் வேகமாக ஆட துவங்கியது குழந்தையை நோக்கி வந்த பாம்பின் தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியில் ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது இதை பார்த்து குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்தது இதில் பாம்பின் வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது கொண்டது தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது குழந்தையையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது இதை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபமும் கொண்டார் சந்திரன் தான் கணித்தது குழந்தையின் ஜாதகத்தை மீண்டும் சரிபார்த்தான் கணிப்பு சரியாகவே இருந்தது இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குருபகவானிடம் பகவானிடம் கேட்டார் அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குருபகவான் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தனே அதனால்தான் இது நேர்ந்தது உனது ஜாதக கணிப்பு தவறில்லை ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குருபகவான் தனது தவறை உணர்ந்த சென் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார் இவ்வளவு மகிமைகள் கொண்ட சூரியனும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இக்கால கட்டங்களில் இருக்குது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு மற்றும் சூரியனுடைய இணைவின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நகர்ந்து ராசியை பார்ப்பதால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சூரிய பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க இதன் காரணமாக தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிதே நடைபெற இருக்குது அதே போல மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருப்பதால் விஸ்தாரமான மனநிலையில் தொழில் அபிவிருத்தி குறித்து சிந்திக்க வைக்குங்க சகோதரர்களால் ஆதாயம் உண்டுங்க தெய்வ தரிசனம் உண்டு என்பதால் உங்களுக்கு நிறைந்த மன நிம்மதி தரக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய பலன் மற்றும் பெரியோர்களுடைய ஆசிகளும் உண்டுங்க ஏழரை சனி கொஞ்சம் கொஞ்சமாக விலக இருக்குதுங்க வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க அது மட்டும் இல்லாம எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடலாங்க முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது வழி மற்றும் உறவினர்கள் சிறிய கருத்து வேறுபாடுகள் வருங்க ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் திடீரென்று தலை தூக்குங்க அவ்வப்பொழுது மனக்குழப்பங்கள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது இது மாதிரியான சூழ்நிலைகளில் ஒரு சில அவசர முடிவுகளை மேற்கொள்ளாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க அவ்வப்பொழுது மனக்குழப்பங்கள் ஏற்படுங்க பனிச்சுமை அதிகரிக்குங்க சிலருக்கு இடமாற்றம் கூட ஏற்படலாம் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கணபதியை வணங்க கவலைகள் அழகாக சனிக்கிழமை அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள் என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்